யமுனையின் பசுமை கரையில் வாழ்ந்தாள் சத்யவதி. இளமையோடு கூடிய நறுமணமான நங்கை. ஆனால் அவளது வாழ்க்கை வழக்கமான ஒன்றல்ல. அவளுக்கு ஒரு ரகசியம் இருந்தது. அவள் உடலிலிருந்து எப்போதும் வீசும் மீன் வாசனை. இதற்காக மச்சகந்தி என அழைக்கப்பட்டாள். பிறர் தூரத்தில் நிற்பதற்கே விரும்பும் அந்த வாசனை அவளது சுமை மட்டுமல்ல, அவளது வெகுநாளைய இயக்கமும். அவளது தந்தையுடன் படகு ஓட்டி வாழ்ந்தாள். அந்த வாழ்வில் ஒன்றும் பெரிதாக மாற்றம் ஏற்படவில்லை, அந்த நாள் வரைக்கும். அந்த நாளில் ஒரு துறவி, பராசர் முனிவர், அவளது படகில் ஏறினார். கண்களில் கனவுகள் அல்ல, கணிதமாய் கணிப்புகள். எதிர்காலத்தை ஊகித்தார். இந்த உலகை மாற்றும் ஒரு புதல்வன் பிறக்க வேண்டும் என்கிறேன் என்றார் முனிவர். நீயே அந்த மகத்தான பிள்ளையின் தாயாக விரும்புகிறாயா? சத்யவதி மனம் குழம்பியது. என் கன்னித்தன்மை பாதிக்கப்படுமா? என் கற்பு என்ன ஆகும்? என்றாள். முனிவர் அமைதியுடன் புன்முறுவலுடன் பதிலளித்தார். நீ எதையும் இழப்பதில்லை. பிள்ளை பிறந்த பிறகும் நீ கன்னியாகவே தொடர்வாய். மேலும் உன்மீது வீசும் மீன் வாசனை மாறி சந்தன வாசனையாகிவிடும். அவள் தயங்கினாலும் இறுதியில் சம்மதம் தெரிவித்தாள். அந்த சந்திப்பில் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. ஒரு ஆண் குழந்தை பிறந்தான். அந்த குழந்தை வேறு யாரும் இல்லை, வேதவியாசர். வேதங்களை நான்கு பிரிவாக்கிய மாபெரும் மாமுனிவர். அந்த நாளுக்குப் பிறகு மச்சகந்தி என்ற பெயர் மாறியது. சந்தன வாசனை கொண்ட சத்தியவதியாக உலகம் அவளை பார்த்தது. ஒரு கிராமப் பெண்ணின் அசாதாரண வாழ்க்கை. ஒரு படகு பயணம் இந்திய வரலாற்றின் ஓர் கோடாக மாறியது.